அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர பெருமக்களே, இன்றைக்கு உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தெளிவுபடுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். நம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கக்கூடிய விஷயம்தான். அதாவது இஸ்லாமிய மார்க்கத்திலே அதான் சொல்லப்படுவது, அதான் சொல்வது, அதானை கேட்பது, நாம் நமது பாசையிலே பாங்கு என்று நாங்கள் சொல்லுகிறோம். இந்த பாங்கு சொல்லப்படுவது, அதான் சொல்லப்படுவது, அதானை கேட்பது, இது நமக்கு அன்றாடம் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம். இதிலே பெரும்பாலும் நமக்கு மத்தியிலே அதான் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் எங்களுடைய வீடுகளில் அல்லது பாடசாலையில் அல்லது பள்ளிவாசல்களில், மதரசாக்களில் எங்கிருந்தாலும் கூட எங்களது மக்கள் உடனே சொல்லிவிடுவார்கள், அதான் சொல்கிறார்கள். எங்களுடைய மக்கள் உடனே சொல்லுவார்கள், அதான் சொல்லுகிறார்கள். அதான் சொல்லுகிறார்கள் என்று சொன்னாலேயே நாம் எல்லாவற்றையுமே நிறுத்தி விடுகிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்தாலும் கூட மக்கள் சொல்லுவார்கள் அதான் சொல்லப்படுகிறது என்று. அந்த நேரத்திலே குர்ஆன் ஓதுவதை கூட நமது மக்கள் நிறுத்தி விடுகின்ற பழக்கத்திலே நாம் இருக்கிறோம். இது ஒரு அழகிய நல்ல பண்பு. குறிப்பாக பெண்களும் கூட எந்த விஷயமாக இருந்தாலும் கூட அவர்கள் அதான் சொல்லப்படுகிறது என்று சொன்னால் உடனே அவர்களுடைய தலையை மூடி ஒழுக்கமாக அமர்ந்து இருப்பதை, சத்தமிடாமல் இருக்க வேண்டும் என்று, அவர்களும் சத்தம் போடாமலும் பிள்ளைகளும் சத்தம் போடக்கூடாது என்றெல்லாம் எங்களுடைய தாய்மார்கள் பெண்மணிகள் சொல்வது உண்டு. இது ஒரு நல்ல பழக்கம், முக்கியமான ஒரு விடயம்தான். இந்த நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதானை கேட்கிற நேரத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். அதாவது பள்ளிவாசலிலாக இருந்தாலும் சரி, அல்லது வானொலியில் அல்லது தொலைக்காட்சியில் அல்லது வேறு எந்த இடத்திலேயாக இருந்தாலும் சரி, அங்கே அதான் சொல்லப்படுகிற பொழுது அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று துவங்குகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள், எந்த முறையிலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதான் கேட்கிற பொழுது அதானை நீங்கள் துயருங்கள் என்று சொன்னார்கள். முத்தாபஅத்துல் முஅத்தின், அதாவது முஅத்தின் சொல்லக்கூடியதை அதை தொடர்ந்து நாங்கள் சொல்லுவது.
முஅத்தின் அவர்கள் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்கிற பொழுது நாமும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்வது. முஅத்தின் 4 முறை சொல்கிற பொழுது நாங்களும் அதே போன்று மெதுவாக எங்களுடைய மனதுக்குள் அல்லது நமக்கு மட்டும் கேட்கின்ற அளவுக்கு நாங்கள் அந்த வாங்கை அதானை முஅத்தின் சொல்வது போன்றே நாங்கள் சொல்வது. அவ்விதமாக சொல்லிக்கொண்டு நீங்கள் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கின்ற நேரத்திலே அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இரண்டு வார்த்தைகளையும் சொல்லுகிற நேரத்திலே அதே போன்று நாங்களும் சொல்லுவது. அதானை தொடர்ந்து நாங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது. அதிலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிற நேரத்திலும் நாங்கள் அப்படியே அதை சொல்லிக் கொண்டு வருவது. இவ்விதமான இந்த அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதை நாங்கள் முஅத்தினை அப்படியே தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவது. இந்த இடத்திலே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற இடத்திலே நமக்கு இமாம்கள் அறிஞர் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த நேரத்திலே நீங்கள் அதை தொடர்ந்து சொல்லுவதுடன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்றும் நீங்கள் சொல்லிக் கொள்வது உங்களுக்கு ஒரு சுன்னத்தாக இருக்கிறது என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதையும் நாங்கள் கவனத்திலே எடுத்துக்கொள்வது. அவ்விதமாக வந்து ஹய்ய அலஸ் ஸலா ஹய்ய அலஸ் ஸலா என்று சொல்கிற பொழுது, ஹய்ய அலல் ஃபலா என்று சொல்கிற பொழுது, இந்த இரண்டு இடத்திலும் நாங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம், அந்த ஹய்ய அலஸ் ஸலா ஹய்ய அலல் ஃபலா என்பதை நாங்கள் அப்படியே மெதுவாக சொல்லிக்கொண்டு அந்த இடத்திலே நாங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று நாங்கள் சொல்லிக் கொள்வது. இவ்விதமாக சொல்லி வந்து அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று முஅத்தின் சொல்கிற பொழுது நாங்களும் அப்படி சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹுடன் அங்கே நாங்கள் முடித்துக் கொள்வது. அருமையான சகோதர பெருமக்களே, இதற்கு சொல்லப்படுவது முதாபஅத்துல் முஅத்தின். முதாபஅத்துல் முஅத்தின் அதாவது முஅத்தினை பின்துயர்தல். தொழுகையில் இருக்கக்கூடியவரை தவிர அல்லது பைத்துல் ஹலாவில், அதாவது வெளிவாசலுக்கு போகக்கூடிய இடத்திலே, வாஷ்ரூமிலே அல்லது டொய்லெட்டிலே, அப்படியான இடங்களில் இருக்கக்கூடியவர்களை தவிர சாதாரணமாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இவ்விதமாக துயர்ந்து வருவது ஒரு சுன்னத்தான முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது.
இவ்விதமாக நீங்கள் தொடர்ந்து முஅத்தினை பின்தொடர்ந்து வருவதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் இந்த இடத்திலே நான் குறிப்பிட்டு சொல்ல போகிறேன். பெரும்பாலும் இதற்கு முன்னால் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு சிலருக்கு தெரிந்திருக்கலாம், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இதிலே என்னவென்று சொன்னால், யாரெல்லாம் இப்படி முஅத்தினை துயர்ந்து அப்படி சொல்லிக்கொண்டு அந்த ஓதிக்கொண்டு வருவார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பயன்கள் நன்மைகள் 4 இருக்கிறது. 4 பயன்கள், 4 நன்மைகள் இருக்கின்றன. அதிலே முதலாவதாக மக்ஃபிரத்துத் துனூபி. இவ்வாறு யாரெல்லாம் செய்கின்றார்களோ அல்லாஹு அக்பரிலே இருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற வரைக்கும் இந்த அதானை துயர்ந்து மௌனமாக இருந்து கவனமாக அல்லாஹ்வினுடைய கலாம், அல்லாஹ்வினுடைய தக்பீர் ஒலிக்கப்படுகிறது, பள்ளிவாசல் இருந்து அழைப்புகள் விடுக்கப்படுகின்றன, அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிறது என்ற அந்த நீயத்துடன் அந்த கவனத்துடன் யாரெல்லாம் அதற்கு பதில் சொல்லி இப்படி வருவார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய முதலாவது பயன், முதலாவது நன்மை மக்ஃபிரத்துத் துனூப், அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. அருமையான சகோதர பெருமக்களே, பாவங்கள் மன்னிக்கப்படுவதுதான் முதன்மையான தேவை. நாம் எல்லாம் இன்றைய உலகத்திலே திரும்பின பக்கமெல்லாம் பாவமாக இருக்கிறது. நம்முடைய பார்வையில் பாவம் ஏற்படுகிறது, நம்முடைய வார்த்தைகளில் பாவம் ஏற்படுகிறது, நமது செய்கைகளில் பாவம் ஏற்படுகிறது, வியாபார ஸ்தலத்திலே வியாபாரத்துடைய நேரத்திலே ஏற்படுகிறது, குடும்பத்திலே மனைவி மக்கள் பிள்ளைகளுடன் உரையாடுகின்ற பொழுது ஏற்படுகிறது, தாய் தகப்பன் சகோதர சகோதரிகளுடன் உறவாடுகின்ற பொழுது ஏற்படுகிறது, பிற மக்களுடன் பழகுகின்ற புழங்குகின்ற நேரத்திலே பாவங்கள் வருகின்றன. இப்படியான இந்த பாவங்களை மன்னிக்கப்படுவது அந்த பாக்கியம் இந்த முஅத்தினை துயர்ந்து வருவதனால் கிடைக்கிறது. இரண்டாவது பாக்கியம் என்ன தெரியுமா? துஹூலுல் ஜன்னா, ஒரு மனிதனுக்கு சுவர்க்கம் நுழைவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கிறது. சுவர்க்கம் நுழைவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கிறது. மூன்றாவது விஷயம் அல் ஃபௌசு பி ஷஃபாஅத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது மூன்றாவது நன்மை பயன் என்ன தெரியுமா? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. நாளை மறுமையிலே யாராவது நமக்கு உதவ மாட்டார்களா, யாராவது நமக்கு பரிந்து பேச மாட்டார்களா என்று கவலைப்படுகிற பொழுது யாரெல்லாம் இந்த முறையிலே வருவார்களோ அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் கிடைக்கிறது. நான்காவது விஷயம் இஸ்திஜாபத்து துஆஇ பஅதஹு.
இவ்விதமாக நீங்கள் இந்த முஅத்தினுக்கு பதில் சொல்லிக் கொண்டு வந்து அதை முடித்ததன் பின்னால் நீங்கள் கேட்கிற துஆக்கள் மூலமாக உங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும். இவ்விதம் அந்த முஅத்தினை துயர்ந்து வந்து நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை முடித்ததற்கு பின்னால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்துக்களை ஓதி அதன் பின்னால் அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா என்கிற துஆவையும் ஓதினால் எங்களுடைய துஆக்கள் கபூல் செய்யப்படுகின்றன. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்து கிடைக்கப் பெறுகின்றன. இப்படியான இந்த அற்புதமான பாக்கியங்கள் எங்களுக்கு கிடைக்கின்றன. ஆகவே அருமையான சகோதர பெருமக்களே, அருமையான மக்களே, எல்லோரும் இந்த விஷயத்தை கவனத்திலே எடுத்து எங்களது அன்றாட வாழ்க்கையிலே இதை நாங்கள் பயன்படுத்தி அதிகமான நன்மைகளை நாம் தேடிக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.